என் அன்பு குழந்தையே, கண்களில் கலக்கம், மனதில் குழப்பம், புத்தியில் ஆயிரம் ஆயிரம் யோசனைகள், ஒரு நிலையாகவே இல்லை நீ இப்பொழுது. இப்பொழுது நீ என்னிடம் எதையும் பேச வேண்டாம், எதையும் கேட்கவும் வேண்டாம். நான் கூறுவதை இந்த ஐந்து நிமிடங்கள் மௌனமாக மட்டும் கேள். எதை பற்றியும் யோசிக்காமல் என் வார்த்தைகளை மட்டும் மௌனமாக கேட்டுக்கொண்டே இரு, அது போதும். இறுதி வரை இமைக்காமல் கேட்டுவிடு. அப்பொழுது தான் இந்த வார்த்தைகள் அத்தனையும் சொந்தமானது என்பதை உணர முடியும். உன் மன போராட்டங்கள் அத்தனைக்கும் முடிவு கிடைக்கும். உன் மனதில் கேட்டுக்கொண்டே இருக்கும் இந்த பேரிரைச்சலுக்கு ஒரு நிரந்தர தீர்வாகவும் இருக்கும். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் நான் சொல்கின்றேன், அத்தனைக்கும் தீர்வையும் நானே அளிக்கின்றேன். நீ வெறுமனே கேட்டுக்கொண்டிரு. பிறகு நிதானமாக யோசித்து செயல்படு. கேட்கின்றாயா என் குழந்தையே? பிறர் மீது பாசம் வைத்து உன்னை தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவோர் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு. மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய், உன்னை நினைத்து சத்தமிட்டு கத்துகிறாய். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் துளிகள் பாராய் பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் தொன் துக்கம் தொண்டை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளித்து விடலாம் என்று ஒரு முறை நினைக்கின்றாய், மறுமுறை இதை எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. சரிவர நீ சாப்பிடுவதே இல்லை, எப்பொழுதும் பட்டினியாகவே இருக்கின்றாய். வேண்டாம் என் குழந்தையே, நீ செய்யும் இந்த செயல்கள் எதுவுமே உன் அப்பாவிற்கு பிடிக்காத ஒன்று. கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எதற்கும் நீ பாத்திரமானவள் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறுவதில்லை. அப்படி இருக்க அவற்றுக்கு நீ எப்படி பொறுப்பாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை மட்டும் பார். இப்பொழுது நீ மிகவும் குழப்பமான மனநிலையில் இருக்கின்றாய். எந்த முடிவையும் எடுக்கும் திடமான மனநிலை இப்பொழுது உன்னிடம் இல்லை. மிகவும் குழப்பமாக இருக்கின்றாய். எது சரி எது தவறு என்பதை கூட உன் மனம் ஆலோசனை செய்ய மறுக்கிறது. ஒரு முறை ஒருவர் சொல்வதை கேட்டு இதுதான் சரி என்கிறாய், நீ இப்பொழுது தெளிவாக இல்லை. எனவே எந்த முடிவையும் இந்த தருணத்தில் எடுக்காதே. எத்தனை காலம் யோசித்து கொண்டிருக்கின்றாய், ஆனாலும் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கவில்லை. இதுவா அதுவா, இவ்வாறு செய்து விடலாமா விட்டு விடலாமா என்றெல்லாம் மேலும் மேலும் யோசித்து குழம்பித்தான் போகின்றாய். எனவே தான் சொல்கிறேன், நீ எதையும் செய்ய வேண்டாம், எதையும் யோசிக்கவும் வேண்டாம். சற்று அமைதியாக இரு. ஒரு இரண்டு நாட்களுக்கு வெறுமனே இரு. வெறுமனே இரு என்றால் எந்த செயல்களும் செய்யாமல் சும்மா இருப்பது அல்ல. எதையும் நினைக்காமல், எந்த முயற்சியும் எடுக்காமல், எதை பற்றியும் யோசிக்காமல், எந்த முடிவும் எடுக்காமல், செயலால் மட்டுமல்ல உன் நினைவாலும் எண்ணங்களாலும் நீ வெறுமனே இருக்க வேண்டும். நல்லதோ கெட்டதோ அதை பற்றி இப்பொழுது யோசிக்க வேண்டாம். எல்லாவற்றையும் மறந்துவிடு. சற்று எல்லாவற்றிலிருந்தும் விலகி வெளியே வா. இப்பொழுது நடக்கும் பிரச்சனைகள் உனக்கானது அல்ல என்று நீ முடிவெடு. ஒரு மூன்றாம் மனிதரின் விஷயத்தை தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போல இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருந்து சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார். ஒரு இரண்டு நாட்கள் நீ ஓய்வெடுத்துக்கொள். உன் பணியிலிருந்து மட்டுமல்ல, இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையிலிருந்து இரண்டு நாட்கள் ஓய்வெடுத்துக்கொள். நீ இப்பொழுது இருக்கும் இந்த இடத்தை விட்டு சற்று வெளியே வா. ஏதேனும் உன் மனதிற்கு பிடித்த கோவிலுக்கோ ஊர்களுக்கோ சென்று விட்டு வா. ஆம் குழந்தையே, சில நேரங்களில் நம்முடைய சூழ்நிலைகளை எதுவும் செய்ய முடியாது எனும் பொழுது, எல்லாம் கைமீறி போகும் பொழுது அடுத்து இது அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சற்று விலகி நின்று கொள்ளலாம், தவறில்லை. ஒரு சில நேரத்தில் இடமாற்றங்கள் மனமாற்றங்களை கொடுக்கும். எந்த வழியும் தெரியவில்லை என்று சமித்து நிற்கும் பொழுது சிறிய இடமாற்றம் கூட பல வழிகளை உண்டாக்கி கொடுக்கும். உன் மனதில் பல யுக்திகளை புகட்டியும் கொடுக்கும். இந்த வழியை சற்று முயன்று பார். உன் மாற்றங்களை உணர்வாய். மாற்று வழிகளை நீயே கண்டுபிடிப்பாய். அதை செயல்படுத்தவும் முனைவாய். இந்த இரண்டு நாட்கள் ஓய்வு என்பது உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீ மீண்டும் உன் வாழ்விற்கு திரும்பும் பொழுது மிகப்பெரிய உற்சாகத்துடன் வருவாய். அதிலிருந்து பல கோணங்களில் சிந்திப்பாய். இந்த இரண்டு நாட்கள் பயணத்தில் பல அதிசயங்கள் நடக்கும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். வா என் குழந்தையே, இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வா. முடிந்தால் இந்த அப்பாவின் ஆலயத்திற்கு வா. நான் எப்பொழுதும் சொல்வது தான், உன் மனம் குழம்பி தவிக்கும் பொழுதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகத்திற்கும் நான் பதில் கொடுக்கின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் இருக்கின்றேன். ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நான் என் வசப்படுத்தியது இந்த ஒரு ஜன்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னோடு வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னிடம் வாய்விட்டு சொல்லித்தான் உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் அப்பாவிற்கு தெரிய வரும் என்று நினைக்கின்றாயா? என் குழந்தையே, நீ என்னுடைய பக்தை அல்ல, நீ இந்த அப்பாவியின் சீடரும் அல்ல. நீ யாரென்று தெரியுமா? என்னுடைய மகள், இந்த அப்பாவின் மகள். உன் தந்தையாக இந்த அப்பாவே இருக்கின்றேன். இந்த என் மகளின் மனதை மட்டும் படிக்காமல் போய் விடுவேனா? வாழ்க்கையில் கோபத்தை முதலில் தூக்கி எறு, பொறுமையை கடைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருந்துவிடு. மற்றவற்றையெல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ யாரையும் நம்ப வேண்டாம். நினைத்துப்பார், யாரையேனும் நம்பியோ சார்ந்து தான் இத்தனை காலங்கள் நீ வாழ்ந்து வந்தாயா? இந்த அப்பாவை கூட நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. ஏனென்றால் நீ ஒரு மிகப்பெரிய சக்தி. உன் வாழ்க்கை உன்னால் தான் முன்னேறப் போகிறது. உன் மனோ தைரியத்தை பற்றி நான் உனக்கு சொல்ல வேண்டுமா? எத்தனை பேச்சுக்கள், எத்தனை காயங்கள், எத்தனை ரணங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், அனைத்தையும் கடந்து இப்பொழுது கம்பீரமாக எழுந்து நின்று கொண்டிருக்கின்றாயே, இது நீதானே? சற்று நினைத்துப்பார். நீ கஷ்டப்படும் காலங்களில் யாரேனும் கை கொடுத்து உதவ முன் வந்தார்களா? உன் பண தேவைக்கு யாரேனும் கொடுத்தார்களா? இல்லை தானே. எல்லாவற்றையும் நீ ஒற்றையாக சமாளித்து எழுந்து நின்றாய் தானே. எத்தனை பேர் உனக்கு எதிராக நின்றார்கள்? உன்னை மாயை விதி போன்று என் எதிர்மறையான எண்ணங்களால் ஆற்றி படைத்தது. ஆனாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே எதிர்மறையாக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி எழுந்து நின்றாய். எப்பொழுதெல்லாம் அவமானப்பட்டாயோ அப்பொழுதெல்லாம் வேண்டிய அளவிற்கு அழுது தீர்த்துவிட்டு கண்களை துடைத்து கொண்டு, இதற்கெல்லாம் எனக்கு பதில் கிடைக்கும், என்ன என்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு தக்க சன்மானம் கிடைக்கும் என்று நீ எத்தனை தைரியமாக பேசினாய். உன்னை நீயே தேற்றிக் கொண்டாய். என் மகளே, உனக்கு புத்திமதி கூறவோ அறிவுரை கூறவோ ஆலோசனை கூறவோ நான் வரவில்லை. ஏனென்றால் இவை எதுவும் என் மகளுக்கு தேவையில்லை. எனக்கு தெரியும், என் மகள் மகா புத்திசாலி, அத்தனை தைரியசாலி. நீ வெளியே அழுதாலும் மிகவும் அழுத்தமான மனமுடையவள்தான் நீ. எதையும் சாதித்து காட்டும் சாமர்த்தியம் உனக்குண்டு. இப்பொழுது நீ சந்திக்கும் சவால்கள் எல்லாம் உனக்கு ஒரு சமாச்சாரமே இல்லை.
என்ன சிறிது குழம்பி விட்டாய், கொஞ்சம் பயந்து விட்டாய், கொஞ்சம் தடுமாறி விட்டாய், அவ்வளவுதான். இப்பொழுது உன்னை காப்பாற்றி கரை சேர நீ கரங்களை தேடவில்லை, நீ தைரியமாகத்தான் இருக்கின்றாய். உனக்கு ஒரு துடுப்பு மட்டுமே தேவைப்படுகின்றது. இதோ இந்த அப்பாவின் துடுப்பு உனக்காக இருக்கிறது, பற்றிக்கொள். இந்த பெருங்கடலில் இருந்து நீயே உன்னை கரையேற்றிக் கொள்வாய். அது போதாதா உனக்கு? உன் படகு என்றுமே கவிழ்ந்து விடாது. அதையும் நங்கூரமாக நானே தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காதே. நான் சொன்னது போன்று இரண்டு நாட்கள் ஓய்வெடு. நீ இயல்பு நிலைக்கு திரும்பும் பொழுது நீ தேடிய தீர்வு உன்னை தேடி காத்திருக்கும். உன் பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வரும். அதிகமாக யோசிக்காதே, சோர்ந்து போகும் அளவிற்கு குழம்பாதே. எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிடு. நடப்பது எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கும் என்று நம்பிக்கை கொள். உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும்.